Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு வெறும் அஞ்சு ரூபா பத்து ரூபாயில் face pack hair pack ready பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளில் நிறைய பேர் வீட்டில் இந்த பொருள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு தான் இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவும் கூட. நான் சொல்ல போகிற பொருள் இந்த பேக்கு மட்டும் இல்லாமல் பல் சொத்தைக்கு, வியர்வை நாற்றத்துக்கு, வாயில் ஏற்படுற துர்நாற்றத்துக்கு, தோல் சம்மந்தப்பட்ட எரிச்சலுக்கும் உபயோகமாகும். அப்படி உபயோகமான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டிலேயே இருக்கிற வெற்றிலை. அப்படி இந்த வெற்றிலையை நம்ம ஃபேஸ் பேக்காக எப்படி யூஸ் பண்ணலாம்னா, வெற்றிலையை விழுதாக அரைச்சிக்கிட்டு அதோட மஞ்சள் சேர்த்து நம்ம முகம் பூரா அப்ளை பண்ணி வந்தோம்னா முகம் பளிச்சுன்னு இருக்கும், முகப்பருக்களும் குறையும். அடுத்தபடியாக முடி உதிர்வுக்கு வெற்றிலையை யூஸ் பண்ணலாங்க. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னா, வெற்றிலையை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட நல்லெண்ணெயை கலந்து நம்மளோட தலையில் வேர்க்கால் பகுதிகளில் நல்லா அஞ்சு நிமிஷம் அப்ளை பண்ணி மசாஜ் கொடுக்கணுங்க. மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்துட்டு நம்ம மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி குளிச்சிட்டோம்னா முடி உதிர்வே இருக்காது. நம்மளில் நிறைய பேர்த்துக்கு டேண்ட்ரஃப் உண்டு. அப்படி டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க வெற்றிலை சாறு, துளசி சாறு, ஆலோவேரா ஜெல் மூணையும் நல்லா கலந்து தலையில் தடவி வச்சுருந்துட்டு அரை மணி நேரம் கழிச்சிட்டு நம்ம குளிச்சிட்டோம்னா டேண்ட்ரஃப் குறைஞ்சிரும். வெற்றிலையை வெறுவாயில் நம்ம மென்னுட்டு வந்தோம்னா பற்களும் ஈர்களும் பலப்படும். அதே மாதிரி பல் சொத்தை இருக்கிறவங்களுக்கு அந்த வலியே இருக்காது. நம்ம வாய் துர்நாற்றம் வீசுறதுக்கு காரணம் நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற நுண்கிருமிகள். அப்படி அந்த நுண்கிருமிகள் சாகணும்னா நம்ம டெய்லியும் வெற்றிலை சாறு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம்னா போதும். தீ காயங்கள் ஏற்பட்ட இடத்துல வெற்றிலையும் மஞ்சளையும் சேர்த்து அரைச்சி பூசினோம்னா தீ காயம் ஏற்பட்ட இடத்துல இருக்கிற எரிச்சல் குறையும். நம்ம உடம்புல வியர்வை நாற்றம் இல்லாமல் இருப்பதற்கு இந்த வெற்றிலையை பயன்படுத்தலாம். அப்படி அதை எப்படி பயன்படுத்தணும்னா, நம்ம ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு ஏழு வெத்தலையை எடுத்து நல்லா கொதிக்க விட்டு அது வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு குளித்தோம்னா வியர்வை நாற்றமே இருக்காது. அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு வெற்றிலையை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னா, வெற்றிலையை அரைச்சிட்டு அது கூட நல்லெண்ணெய் சேர்த்து கல் நல்லா கலந்துட்டு நம்ம அலர்ஜி இருக்கிற இடத்துல தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா அலர்ஜி குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு அடுத்து என்ன மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.